K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி சாயந்தரம் விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. மறக்காமல் பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் அப்படிங்கிறது கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க எங்கே வேணாலும் வந்து பார்த்துக்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். கணக்காக நீங்கள் மதிச்சுக்கிட்டீங்கன்னா தான் கரெக்டாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பார்க்குற கன்று ஒரு ஒம்பது பத்து மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. நல்லா புறமாடு ஏற்றம் இருக்குங்க. அளவான வாடல் பதத்தில் ரட்டத்திமில்ல, நல்லா கொம்பு தலையில், கண்ணாமொழி வெளிச்சமான கண்ணாமொழியில், தொப்புள் கொடி இல்லாமல் தாடை அருந்தாடையில், பின்மாடு நல்ல வால் சனத்தில் இருக்கக்கூடிய கன்று, ஒரு ஒம்பது மாதமான கன்று, காங்கேயம் கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. குறைபழுது கிடையாதுங்க, கழுப்பு சுழி கிடையாது, நடுமுதுகு நெரிசலோ அடிவயிறு தொங்கலோ கிடையாதுங்க. பூச்சி மாத்திரைகள் போட்டாச்சு. கன்று இன்னும் ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுட்டு கொடுத்து வளர்த்தணும் அப்படின்னா நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா உடம்பு ஃபுட்டில் நல்லா வந்து சேரக்கூடிய கன்று. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். மற்றபடி கழிப்பு சுழிகள் எந்த விதமான ஒச்சங்களும் கிடையாதுங்க. இந்த காலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது அதே மாதிரி ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. கண்டிப்பாக விலையில் முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகை ரெடி பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணு எட்டு டு ஒம்பது மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, காலக்கன்று, காங்கேயம் கன்று, செவலை கன்றுங்க. தாடகொடி இல்லை. அதே மாதிரி ரேட் குறைச்சி கொடுக்குறோம் அப்படிங்கிறக்கா வந்து இருபத்தி மூணு ரூபா சொல்லியிருக்கோம் அப்படின்னா பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு கேட்க வேண்டாமுங்க. அந்த ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணுலையும் பாருங்கள். பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குதோ மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிடும்போது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து மறக்காமல் கூப்பிடுங்க. ரெண்டாவதாக வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க செவலை கன்று, கிடாரி கன்று. கொம்பு தலையில் நல்லா இருக்குமுங்க. கைகால் ஊக்கம் இருக்கும். நெட்டு நீளம் நல்லா நெட்டு நீளம் இருக்குமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கைகால் ஊக்கம் இருக்கும். குறைபழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. தவிடு தீவனம் மர தீவனம் எடுக்கிறதுல நல்ல ஃபோர்ஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கிட்டத்தட்ட நாலு நாள் ஆச்சு. எந்த ஒரு குறையும் இல்லாமல் தீவனம் எடுத்துக்குது. நல்லா வளர்த்திங்கன்னா நல்லா தரமான மாடாக வந்து சேருங்க. அதே மாதிரி இடது பக்கத்தில் நல்ல ஒயிட் மச்சத்தோடு இருக்குதுங்க. பெரும்பாலும் இந்த மச்சத்தோடு கேட்குற நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துங்க. அதே மாதிரி வீடியோவில் எந்த கன்று விற்பனைக்கு போட்டிருக்கிறோமோ, எந்த மாடு விற்பனைக்கு போட்டிருக்கிறோமோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. சைடில் நிற்கிற மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட வேண்டியதில்லை. ஏன்னா அது விற்பனையாகி டெலிவரிக்கு போகிறதுக்காகவும் நிற்கலாம், இல்லை வந்து எங்களுடைய சொந்த மாடுகளாக இருக்கலாமுங்க. அதனால் என்ன பதிவு போட்டிருக்கிறோமோ அதை மட்டும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கன்றுக்கு வயது பத்து மாதம், சுழி சுத்தம், செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல நெட்டு நீளத்தில் அழகான மாடாக வந்து சேரும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் ஃபோனில் தெளிவாக பேசிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தோன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற கன்றுங்க சுழி சுத்தமான கன்று, நல்ல மயில கன்று, கொம்பு தலையில் வரக்கூடிய கன்றுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல தமிழ்நாட்டில் கொம்பு தலையில் நல்லா டாப்பான கொம்புல கண்ணாமொழி நல்லா தெளிவான கண்ணாமொழியில் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லைங்க. நடுமுதுகு நெரிசல் அடிவேர்ப்பு இருக்காமல் நல்லா சன்ன வாடில் காம்புனாலும் தெளிவாக இருக்கக்கூடிய காம்பு. காது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன ஆறு சின்ன காதில் நல்லா கொம்பு தலையில் ஃபஸ்ட் குவாலிட்டியான முகத்தில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, கெடாரி கன்று. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். கடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நாலு காம்பில் மல்லிகைப்பூ வெட்டு மாதிரி அள்ளி வச்ச மாதிரி தெளிவாக இருக்கும்.
எந்த விதமான கழிப்புகளும் கிடையாது கன்றுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்ததுனால் நம்ம சொல்லக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் தெளிவாக வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோம். இல்லைனாலும் வந்து கூட்டிகிட்டு போயிடலாமுங்க. நேரில் வர்றவங்க பெரிய வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரனாலும் தாராளமாக கிளம்பி வரலாம். வரும்போது ரெண்டு ஃபோன் நம்பர் நம்ம கொடுத்துருவோங்க. தாராளமாக தொடர்பு கொண்டு கூப்பிட்டு வாங்க. அதே மாதிரி மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் வாங்காட்டியும் உங்களை கொண்டு போய் பேருந்து நிலையத்தில் வச்சு விட வரைக்கும் பொறுப்பு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று கெடாரி கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் விற்பனை பதிவு போடுறவங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறோம், இன்ஸ்டா ஃபேஸ்புக்லேயும் ரீல்ஸ் போடுறவங்க. எந்த மாடு எந்த கன்று இன்றைக்கி விற்பனை பதிவு வருது அப்படிங்கிறத முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தெ தெளிவாக தகவல் கொடுத்துட்றோங்க. டெய்லியும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு போடுறோங்க. இன்றைக்கி கால்நடைகள் அதிகமாக இருந்ததுனால ரெண்டாவது விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு டு அஞ்சு விற்பனை பதிவு கண்டிப்பாக வருங்க. முழுமையாக பார்க்குறவங்க தெளிவான விளக்கங்களை கேட்டுட்டு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.